Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து உளுந்து விதைச்சிருக்கோம். எல்லா உளுந்தும் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா பூ எடுத்து பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பூச்சி தாக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து மஞ்சள் அட்டையும் நீல அட்டையும் வந்து பதிச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு வகையான ஸ்டிக்கி ட்ராப்பு, மஞ்சள் அட்டையும் ப்ளூ அட்டையும். இது வந்து நம்ம இந்த மாதிரி பயிரிட்டிருக்க இடத்துல ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் கட்டி வச்சோன்னா இப்போ வர்ற பூச்சிகளை வந்து இந்த கலருக்கு அட்ராக்ட் ஆகி வந்து பிடிச்சிடும். ஸோ இப்போ மஞ்சள் அட்டை பார்த்திங்கன்னா உளுந்தில் தாக்கக்கூடிய அஸ்வினி, வெள்ளை ஈக்கள் இதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அது வந்து அட்டையில் வந்து ஒட்டிடும். அதே மாதிரி நீல அட்டையில் வந்து இலைப்பேன்கள் அந்த மாதிரி இருக்கிற பூச்சிகள்லாம் வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ இது வந்து இயற்கையாக வந்து நம்ம பூச்சிகளை மேலாண்மை பண்ணுறதுக்காக வந்து வைக்கப்படுற அட்டை. Thank you.